சார், வைக்கம் போராட்டம் இது ஒரு முக்கியமான போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கேரள மாநிலத்தில் வைக்கம்ன்ற இடத்துல வந்து தொடங்கப்பட்டது இந்த போராட்டம். இந்த போராட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது, அதற்கான நோக்கம் என்ன சார்?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளா, இன்னைய கேரள மாநிலத்தில் அன்னைக்கு வந்து பேரிஸ்டர் திரு திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட அந்த வைக்கம்ங்கிற இடத்துல ஒரு கோயில், அந்த கோயிலை சுற்றி இருக்கிற தெருக்களில் அன்னைக்கு அந்த புலையர்கள், தீயர்கள் அப்படின்னு ஒரு இன்னும் ரெண்டு ரெண்டு ஜாதி அடுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள், தீண்டாமையை அனுபவித்தவர்கள், அவர்களை நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அங்கே இருந்த எழுதப்படாத சட்டம். அந்த எழுதப்படாத சட்டத்தை எதிர்த்து கேசவ மேனன் என்கிற ஒரு பாரிஸ்டர் படித்தவர், அதே போல் மாதவன்கிற ஒரு வழக்கறிஞர், ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவர், அவங்க எல்லாரும் மெத்த படித்தவர்கள். அவர்கள் வந்து இந்த அநீதியை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ண உடனே அந்த போராட்டம் சிறிய அளவில் தான் தொடக்கப்பட்டது. அப்படி சிறிய அளவில் தொடக்கப்பட்ட அந்த போராட்டத்தில் சுமார் பத்தொன்பது போர் சிறைபிடிக்கப்பட்டார்கள். இந்த மூன்று பேர் உட்படவும், இந்த மாதவன், கேசவ மேனன், ஜார்ஜ் ஜோசப் உள்ளிட்ட அந்த மூன்று பேருடைய தலைமையில் நடைபெற்ற அந்த போராட்டத்தை வெறும் பத்தொம்போது பேர் மட்டுமே நடத்தும்போது அவர்கள் அனைவரும் சிறைபிடிக்கப்பட்டவுடன் அது இனிமேல் அவ்வளோதான் அந்த போராட்டம் அப்படின்னு நினச்சாங்க. அப்போ சிறையிலே இருக்கக்கூடிய இந்த மூவரும் தந்தை பெரியாருக்கு எழுதுறாங்க. தந்தை பெரியார் வந்து அப்போ மதுரை மாவட்டம் பண்ணைபுரத்தில் இருக்கார். சென்னைக்கு இவங்க எழுதின லெட்டர் வந்து அங்கே பண்ணைபுரத்தில் போய் சேருது, டி ரீடைரக்ட் ஆகி போய் சேருது. இதெல்லாம் பெரியாரே எழுதுறார். ஐம்பத்தொம்போதில் மார்த்தாண்டத்தில் போய் பேசும்போது இப்போ தமிழ்நாடு இது, அப்போ அவங்க கேரளாவில் இருந்தது, இங்கே வந்து நான் போராடணுங்கிறத அவரே பேசி விடுதலை வந்திருக்கு. அப்போது ஏன் அவர் பெரியார் அழைச்சாங்கிறதுக்கும் காரணம் சொல்கிறார் அவர். அதாவது நான் நான் தான் தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு பாடுபடுறேன், ஜாதி ஒழிக்கிறதுக்கு பாடுபடுறேன்னு தெரிஞ்சு தான் அவங்க லெட்டர் எழுதுனாங்க. நான் திரும்ப போய் ஈரோட்டுக்கு போய் அது அது பார்த்தீங்கன்னா அவருடைய இப்போ புது வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். அதாவது தன் துணைவியார்ட்ட வந்து இந்த மாதிரி போராட போகிறேன்னு சொல்லலை. அம்மா அன்னை நாகம்மையார்ட்ட எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, செக்கப்புக்காக போகிறேன் சென்னைக்குன்னு சொல்லிட்டு நேராக வைக்கத்துக்கு போய் அங்கே போய் ஆட்களை திரட்டி போராடினார். ஆக வைக்கம் போராட்டம் என்பது சாதி ஒழிப்புக்காக, தீண்டாமை ஒழிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலேயே அன்றைக்கு சென்னை மாகாணமாக இருந்த மாகாணத்துக்கு உட்பட்ட கேரளா பகுதியில் தந்தை பெரியாரால் தொடக்கி வைக்கப்பட்டு முழு நிறைவு பெற்று இன்றைக்கு நூறாண்டு விழாவை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வைக்கத்தில் இன்றைக்கு அவருக்கு ஒரு நினைவிடம் நூலகம் கட்டி இன்றைக்கு அதை தொடங்கி வைக்கிறார் என்று சொன்னால் ஒரு நூறாண்டு கால வரலாற்றினுடைய அண்ணா சொல்லுவார், புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்பார், ஒரு நூற்றாண்டை ஒரு மாத்திரைக்குள்ளே அடக்க வேண்டும், அப்படி அடக்கி பார்த்தா தான் வரலாறு தெரியும்பார்.
ஸோ பெரியார் இங்கிருந்து போனதுக்கப்புறம் தான் அந்த போராட்டம் பெருசாக வருது, அது அது நிறைவு பெறுது இல்லையா அந்த போராட்டம்.
இவர் வந்து காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், தந்தை பெரியார் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர். போகிற போதே கடமை உணர்ச்சியோடு ராஜகோபாலாச்சாருக்கு கடிதம் எழுதுகிறார். இந்த மாதிரி நான் வந்து போராட்டத்துக்கு போகிறேன், நான் திரும்பி வரும் வரை ஒரு ஒருவேளை சிறைப்படுத்தப்படலாம், திரும்ப வரும் வரை சென்னை மாகாணத்தினுடைய காங்கிரஸ் கட்சி பதவியை நீங்கள் வச்சிங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போகிறார். அப்போ வந்து அதில் ராஜாஜிக்கெல்லாம் அவ்வளோ உடன்பாடு இல்லை. ராஜாஜியினுடைய கருத்து என்னன்னு கேட்டாக்க, போராட்டம் தப்புன்னு சொல்ல முடியாது அவரால். ஆனால் என்ன சொன்னார்னா, இது நம்ம நாடு இல்லையே, அது கேரளா பேசுகிற மலையாள பேசுகிற மலையாளி பகுதி தானே, அங்கேயா நீங்கள் போகணும், அங்கே நமக்கு வேலை இல்லை, நமக்கு இங்கே நிறைய காங்கிரஸ் வேலை இருக்குது, இதை வந்து பாருங்கள் அப்படின்னு அவர் லெட்டர் மட்டும் போடலை பெரியாருக்கு. அன்னைக்கு அவருக்கு முன்னாடி தலைவராக இருந்த சீனிவாச ஐயங்காரை வந்து நேராக வைக்கத்துக்கு அனுப்பிச்சார். வைக்கத்துக்கு அனுப்பிச்சு பெரியார்கிட்ட போய் பெரியாரை வந்து கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க. இந்த போராட்டம் வேணாம், நம்ம நாடு வேறு அவங்க நாடு வேறெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. அவர் அன்னைக்கு வந்து சேகுவாரா கோட்டை அடிக்கடி சொல்லுவாங்க, சேகுவாரா சொல்லுவாராம். அவர் வந்து சேகுவாரா பிறந்தது ஒரு நாடு அர்ஜென்டினா, ஆனால் போய் கியூபாவில் போய் புரட்சி பண்ணார், அமைச்சராக வந்தார். அப்புறம் பக்கத்தில் இருக்க பொலிவியாவில் போய் போராடினார் போராடினார். அப்போ பொலிவியாவில் போய் போராடினப்ப அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் கேட்டாங்க, உன்னுடைய பிறந்த நாடு அர்ஜென்டினா, நீ வந்து அமைச்சராக இருக்கிற நாடு கியூபா, இது வந்து ஏன் பொலிவியாவில் வந்து போராடுறீங்கன்னு கேட்டப்போ அவர் சொன்ன கோட்டு தான் இன்னமும் அவருடைய நினைவிடத்தில் இருக்குது. எந்த தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த தேசம் என் அன்னை நாடுனார். அது மாதிரி பெரியார் அன்னைக்கு இதை சொல்லலை, ஏன்னா இப்போ பிற்பட்ட பின்ன பின்னால் வந்தவர் சேகுவாரா. அந்த மாதிரி எங்கே மனிதன் அடிமைப்பட்டு கிடக்கிறானோ அங்கே நான் வருவேன்னு சொல்லி ராஜாஜி பேச்சுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம நேராக வந்தார். இந்த செய்தியை வந்து காந்தி வரைக்கும் போச்சு. காந்தி கூட என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெரிய அதில் பார்க்க வேண்டிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, பெரியாருடைய போராட்டம் மக்கள் போராட்டமாக ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்ததுக்கு பிறகு பெரியார் பந்தல் போட்டுறார் போராட்டத்துக்கு. போராட்டம் பண்ணி அதுக்கு காய்கறியெல்லாம் வந்துடுது. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, பஞ்சாப்ல இருந்து சீக்கியர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க, இஸ்லாமியர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்போது இது வந்து இஸ்லாமியர்கள் ஆதரவு, கிறிஸ்தவர்கள் ஆதரவு, சீக்கியர்கள் ஆதரவுன்னு சொன்ன உடனே காந்திக்கு இவங்க எப்படி போய் படம் முடிச்சு காட்டுறாங்கன்னு சொன்னால், இது இந்து மதத்துக்கு எதிராக நடக்குது, இதில் மற்ற மதத்துக்காரெல்லாம் சேர்றாங்க அப்படின்னு ஒரு வண்ணத்தை பூச விரும்பினாங்க. அப்போ காந்தி சொன்னார், இதில் வந்து முஸ்லீமோ கிறிஸ்டினோ அல்லது சீக்கியர்களோ கலந்து கொள்ளக்கூடாது, அது தப்பு அப்படின்னு காந்தியார் சொன்னதுக்கு அறிக்கை விட்டதுக்கு பிறகு பலரும் வந்து பின்வாங்கினாங்க. அப்படி பின்வாங்கிய நேரத்தில் தான் மிக உக்கிரமாக தந்தை பெரியார் போராட போய் அவரை வந்து ராஜா பிடிச்சி, அந்த மன்னர் பிடிச்சி உள்ளே போடுறார், ஜெயிலில் போடுறார். ஜெயிலில் போட்டது மட்டும் இல்லை, ஜெயிலில் அவர் இருக்கிற போது, ஜெயிலில் எப்படி இருந்தார் பெரியார் நீங்கள் படிச்சிருப்பீங்க, வந்து சிறை க கடுங்காவல் தண்டனையாக கையில் விலங்கோட, அதே மாதிரி சிறை தட்டு சாப்பாட்டு தட்டோட கடினமான வேலைகள் எல்லாம் செய்து தான் அவர் அதை வந்து அந்த துன்பத்தை அனுபவித்தார். துன்பத்தை அனுபவித்தார் என்பது தீண்டாமை ஒழிப்பிற்காக, சாதி ஒழிப்பிற்காக. என்ன பெரிய ஐரானின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஒரு பெரிய முரண் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேலியான முரண் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் வந்து இந்த போராட்டம் தோக்கணும், பெரியார் செத்து போகணும்னு சொல்லி ஒரு யாகம் நடத்துகிறாங்க அரண்மனையில். ஆனால் பெரியாரே சொல்கிறார், ஜெயிலு பக்கத்தில் சத்தெல்லாம் கேட்டுச்சு, வேட்டு சத்தெல்லாம் கேட்டுச்சு, என்னன்னு கேட்டேன், ராஜா செத்து விட்டாருனாங்க. இவர் இவர் இறந்து போகணும், போராட்டம் வந்து தொய்வடையணும், நீர்த்து போகணும் என்பதற்காக அவர்கள் யாகம் நடத்திய போது, அந்த யாகம் நடந்து கொண்டிருக்கிற போதே அந்த மன்னர் இறந்து விட்டார். அதற்கு பிறகு ராணி வந்து சமரசம் பேசுகிறாங்க. சமரசம் பேசும்போது தான் இந்த சமரசங்கிற பேர் வந்து பெரியாருக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக ராஜாஜியும் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த உயர்ந்த ஜாதிக்காரர்களும் காந்தியை வழினா போய் கூட்டிகிட்டு வந்து அதை உங்கள் தலைமையில் முடிக்கணும், அந்த பேர் உங்களுக்கு வரணும்னாங்க. பெரியார் அதை பற்றி கவலைப்படல.
யார் பேர் வந்தால் என்ன, எனக்கு வந்து அவர்களுக்கு தீண்டாமல் போகணும், அவர்களுக்கு ஜாதி இழிவு போகணும் என்று அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக பேசி, அப்புறம் ராணி பேசின பிறகு அதில் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப நுட்பமாக பேசியிருப்பார். ராணி என்ன கேட்குறாங்க, காந்தி காந்தி வந்து பேசுகிறார் ராணிகிட்ட. ராணி சொல்கிறாங்க, நான் வந்து நடப்பாதையை திறந்து விட்டுறேன், ஆனால் நாளைக்கு வந்து இங்கே கோயிலுக்கு போகணுமாங்களே, அதில் பிரச்சனை வருமே அப்படின்னு சொன்ன உடனே காந்தி போய் கேட்குறாரு, இந்த மாதிரி ராணி அச்சப்படுறாங்க, அதை மட்டும் வேணான்னு கேட்குறாரு. அப்பவும் பெரியார் பாருங்க, அதை என்னால் வேணான்னு சொல்ல முடியாது, இப்போக்கி வேணா தள்ளி வைப்போம் அப்படின்னு ஒரு ஒரு தந்திரசாலியாக இருந்து அன்றைக்கு அந்த பாதையை திறந்து விட்டார்கள். அதனுடைய அப்புறம் கோயில் நுழைவு போராட்டம் சுசீந்திரன்லாம் அவங்க பார்த்துருப்பீங்க. அது அதுக்கு பிறகு வந்த பின் வெற்றிகள் எல்லாம் அதை தொடர்ந்து வந்த வெற்றிகள். அப்போது தீண்டாமை ஒழிப்புக்கு சாதி ஒழிப்புக்கு வைக்கத்தில் பெரியார் வைத்த சிறு நெருப்பு தான் இன்றைக்கு வந்து பற்றி பரவி ஒரு மிகப்பெரிய சமத்துவ தீயாக கொழுந்து விட்டு எரிந்து நூறாண்டு காலத்தில் திராவிட இயக்கம் ஆற்றிய பணிகளுக்கெல்லாம் அடிநாதமாக இருந்திருக்கிறது. மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு இயற்கை இயற்கை வந்து இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இயற்கை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன வாய்ப்புன்னா, பெரியார் தொடங்கி வச்ச அந்த போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் இவர் முதலமைச்சராக இருக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி நடக்கிறது. அதிலே போய் கேரளாவில் அங்கேயும் ஒரு முதலமைச்சர், பொது உடைமை பேசுகிற முதலமைச்சர், சமத்துவ கொள்கை ஏற்றுக்கிற முதலமைச்சர், இரண்டு முதலமைச்சருமாக சேர்ந்து தந்தை பெரியாருக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நினைவு சின்னத்தை ஏற்படுத்தி வைக்கம் போராட்டத்தை இன்னமும் மக்கள் மதி மத்தியிலே மனதிலே பதிவு வைக்கின்ற ஒரு வாய்ப்பை இயற்கை வழங்கியிருக்கிறது என்பது நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய இந்த ஃபெதர் ஆன் the கேப்பும்பாங்கல்ல, அவருடைய கிரீடத்திலே ஒரு மீண்டும் ஒரு முத்து.